நீர் மூலகத்தோடு தொடர்புடையது சிறுநீரகம், சிறுநீரக பை. இந்த பருவத்தோட தொடர்புடைய காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி. பாருங்க, இந்த மாதங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா குளிர்ச்சியான ஆரஞ்சு பழம் கிடைக்கும். கமலா ஆரஞ்சு நிறையா இருக்கு. நான் குறிப்பிட்ட ஒன்று ஒன்றை சொல்கிறேன். அப்போ கமலா ஆரஞ்சு அந்த காலத்தில் நமக்கு பனியில் ஏன் சளி பிடி, வெளியில் ஓவராக குளிர்ச்சியாக இருக்கும்போது உள்ள சூடு இருக்கும். அந்த சூடை தணிகிற தகுந்தாப்புல உணவு முறையை நம்ம வாழ்க்கையில் நிறைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பருவங்களில் எப்படி சாப்பிடணும், எப்படி இருக்கணுன்றது வரைக்கும் நம்மள்கிட்ட விஷயங்கள் இருக்கு. எல்லாமே மறைக்கப்பட்டுருச்சு. இன்னும் ஒரு ஒரு பத்து வருஷத்துல எந்த உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு நமக்கு பொய்யான விஷயம் மேலே உண்மையாக நம்பிக்கை ஏற்படும், உண்மையான விஷயத்து மேலே இருக்கிற நம்பிக்கை பொய்ன்னு ஏற்படும். இதுதாங்க நடக்க போகுது. அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் நிறைய கற்றுக்கொள்ளுங்க. இந்த பருவங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்பில் இந்த மூலங்கம் சொன்ன நிறைய மூட்டு வலிக்காரங்களாம் அதிகமாக வருவாங்க, சளி தொந்தரவுக்காரங்க அதிகம். ஏன்னா இது வந்து நீர் அப்படின்னோன்னா சித்த மருத்துவம் அடிப்படையில் கபம் சொல்லலாம். ஸோ நம்ம மருத்துவப்படி இந்த சிறுநீரக சிறுநீரகத்துடைய இயக்கத்தில் ஏற்படுற பாதிப்பு கண்டிப்பாக, ஏன்னா மூச்சுக்கு நமக்கு அதிகமான குளிர்ச்சி தன்மை ஏற்படும் சுவாசத்து காற்றில். அதனால பாதிப்புகள் வரும்போது அந்தந்த காலங்களில் நம்ம சாப்பிடும்போது இந்த கமலா ஆரஞ்செல்லாம் சளி கழிவுகளெல்லாம் வெளியேற்றி ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதே சமயம் உடம்புல தேவையில்லாத கழிவு.